Hello, dear viewer. 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to to subscribe immediately and support us to continue publishing all மற்றும் நுண்ணறிவு அமைப்பு மற்றும் தரவு அறிவியல் புலம் கணினி அறிவியல் மற்றும் தரவு பகுப்பாய்வு துறை சார்பாக பள்ளி மாணவர்களுக்கான நெக்ஸஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது கல்லூரியின் முதல்வர் முனைவர் பள்ளி மாணவர்களின் அறிவியல் திறனை வெளிக்கொணர்வதை முதன்மையான நோக்கமாக கருதி இந்நிகழ்வு நடத்தப்படுகிறது என கூறி தலைமையுரையாற்றினார் இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கூகுள் வளர்ச்சி நிபுணர் கமல் ஸ்ரீ பாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் தயாரித்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் துறை சார்ந்த நிபுணர்கள் பார்வையிட்டனர் பெங்களூரு டிலைட் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டாளர் என் கருணாகரன் சிறந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு பரிசுகளை வழங்கினார் இந்நிகழ்வில் முன்னூற்றி எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் குழுக்கள் கலந்து கொண்டு தங்களது அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தினர் மாணவர்கள் பேராசிரியர்கள் துறை தலைவர்கள் கல்லூரி அலுவல் நிலை பணியாளர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பார்வையிட்டனர் BOOM yeah.